எத்தனை கேள்விகளை என் மக்களுக்கு முன்பிருந்து எழுப்புகிறோம். இந்த ஆட்சியாளர்களுக்கு அதிகாரத்தில் இருந்தவரிடத்திலே ஒன்றுக்காவது பதில் வருகிறதா? பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரே ஒரு சாதனை, மக்கள் நலத்திட்டம் ஒன்றை சொல்லி பாரதிய ஜனதா ஓட்டு கேட்க முடிகிறதா? மதத்தை தவிர வேற மயிரா இருக்கு உனக்கிட்ட, மயிரா இருக்கு. மதம் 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 மதம். நீ வைத்துக்கொள், எழுதி வை என் அரும் தம்பி தங்கையே, எழுதி வைத்துக்கொள். சாதி பேசியவன், மதம் பேசியவன், கடவுள் பேசியவன் ஒரு நாள் இந்த மக்களால் துரத்தி அடிக்கப்படுகிற காலம் விரைவில் வரும், விரைவில் வரும். இத்தனை கூட்டம் அறிவார்ந்த என் மக்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம் அம்மா, இந்த பிஜேபி தமிழ்நாட்டுக்கு எதுக்கு? இந்த காங்கிரஸ் கட்சி எதுக்கு? காங்கிரஸ் கட்சி எதுக்கு? எதுக்கு? யார் இவன்? இவன் யாரு? சிவன் யார்? முருகன் யார்? திருமால் பெருமாள் நீர் யார்? அவன் தமிழன், தமிழ் இறை. ஆண்டாள் பாடினால திருமாலை, அந்த பாசுரம் எந்த மொழியில் பாடப்பட்டது? அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் எவனடா? எல்லாரும் தமிழன், யாரு வேற மொழிக்காரன்? பன்னீர் திருமறை பாடியவன் இவன், தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் தந்தவன் இவன். யார் இவன்? எங்கிருந்து வந்தான்? இவனுக்கு ஏது இறை? இவனுக்கு ஏது தெய்வம்? எல்லாம் நம்ம போட்ட பிச்சை. என் சிவனை எடுத்துக்கிட்டு நீ கைலாயநாதர் சிவோ சிவோன்னு என்னத்தையே பண்ணிட்டு கிடக்குற. எல்லா கோயிலுக்கு வர்ற மோடி, வா என் பழனிக்கு, வா என் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை வா வா. என் பாட்ட அருண்மொழி சோழன் கட்டி வச்சிருக்கான். ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டு அசையாம இருக்கு பெருவுடையார் கோயில். அதுவும் சிவன் தான். வா ஒரு தடவை வந்து கும்பிட்டு போ. வாங்க பக்திமான்களே வாங்க. ராஜராஜ சோழன் இந்து மன்னன் என்று மட்டும் சொல்ல தெரியுது இல்ல, அவர் கட்டி அந்த கோயிலுக்குள்ள ஒரு தடவை அப்படி வந்து கும்பிட்டு போங்களேன். ஏன் செத்து போயிருவோம்ங்கிற பயம். இன்னைக்கு நேத்து இல்ல, இந்திரா காந்தி காலத்திலிருந்து எவனுமே உள்ள வர மாட்டான். இந்த பகுத்தறிவு திலகம் ஒருத்தர் இருந்தார், ஐயா கருணாநிதி, மஞ்சத்துண்டு மடாதிபதி. அவர் என்ன தெரியுமில்ல, அவர் நம்ம பாட்டனுக்கு ஆயிரமாவது ஆண்டு விழா எடுத்தாரு. விழாவில் அந்த கோயில் மாதிரியே பக்கத்துல செட்டு போட்டு, தெரியுமா இல்லையா, உள்ள போனா பதவி போயிரும், உயிர் போயிரும். இப்ப மட்டும் இருக்காங்களா என்ன? அங்க நேரடியா உள்ள போன ஒரு ஆள் யார் தெரியுமா? ஐயாம். அவர் அந்த அந்த குருக்கள் அந்த குருக்கள் பதறாரு. சீமான் சீமான் என்ன சீமான், நீங்க நல்ல சீமான், இங்க வந்தா பதவி போயிருமே. என்கிட்ட இருந்தா தானே போறதுக்கு. அங்க போன ஐயோ எல்லாரும் நேர்வாசல்ல வந்து வந்து கும்பிட்டு போனா செத்து போயிடுவான் பயப்படணும். ஐயா இங்க வாங்க, அது என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் பாட்டனுக்கும் பேரனுக்கும் அந்த பிரச்சனை கிடையாது. நீங்க நீங்க தள்ளுங்க, நீங்க தள்ளிக்கிறீங்கன்ட்டு நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமாமாய் நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அனைவன் இறைவன் அடி வாழ்க வாழ்க.
இதாண்டா என் மந்திரம். ஐ மீன் என்னத்தையோ ஒரு பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டு நாங்க படுற பாடு. ஏப்பா ஏப்பா, இந்த சிஸ்டம் ராங். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணுமா? ஓட்டுக்கு காசு கொடுக்கிற இடத்துல ஊழல் லஞ்சத்துக்கான விதை ஊண்டப்படுது. ஓட்டுக்கு காசு கொடுக்கிற வேட்பாளர் யார்? பிடியவனை பத்தாண்டுக்கு தேர்தல் நிக்க தடை. போ போ. மறுபடியும் எவனாவது கொடுப்பானா? ஒரு ரெண்டு பேரை நீக்கிப்பார், நீக்கிப்பார். நேர்மையாளர் என் தம்பி அண்ணாமலை அவ்வளவு வேஸ்ட் தட்டு கீழே காசை நீட்டினார்ல, அப்படி அவரை தூக்கு தூக்கு. அப்படி இந்த நாலு கோடி ஏதோ ட்ரெயின்ல கொண்டு போக பிடிச்சோம்ன்றிய, நாலு கோடி தூக்கு, தகுதி நீக்கி போ, பத்தாண்டுக்கு தேர்தல் நிக்க தடை போ. நீ ஒரு தேர்தல் ஆணையம் வச்சிருக்க, நாடக கம்பெனி, ஒரு டிராமா குரூப், அது சொல்லுது அதிகப்படியா காசு கொடுத்துட்டாங்க. அப்ப கொஞ்சமா கொடுத்தா ஒத்துக்கிற. வெக்கம் இல்லாம பதாகை, காசு கொடுப்பதும் வாங்குவதும் குற்றம், ஓராண்டு ஜெயில். ஒருத்தனும் கூட போகல. பறக்கும் படை ரோட்ல மளிகை கடைக்கு சாமான் வாங்க போறவன், அப்பாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு பணம் கட்ட போறவன். உண்மையில ஓட்டுக்கு காசு கொடுக்கிற ஒருவன் உண்மையும் நேர்மையுமாக என் மக்களுக்கு சேவை செய்வான்னு எப்படி நம்புற? எப்படி செய்வான்? எப்படி செய்வான்? பணம் கொடுத்தால் பதவியை வாங்கி விடலாம் என்று நினைப்பவன் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற சிந்தனையே அவனுக்கு வராது. இப்ப என் தங்கச்சி ஜெயிக்க நம்மளை நம்பி ஓட்டு போட்டிருக்கார்கள், மக்களுக்கு நம்ம போய் செய்யணும், அவர் கஷ்டம் செய்யணும். நீ இது வரைக்கும் இரு, இது வரைக்கும் இந்த நிலத்தில் என்னைய ஜெயிக்க வைக்கல, ஆனால் எந்த பிரச்சனைக்கு நான் வந்து நிக்கல. சொல்லு பாப்போம், சொல்லு, எந்த பிரச்சனைக்கு நிக்கல? கீழ்பவானி காவாயா, உயர் மின்னழுத்த கோபுரமா, கைல்வாயு எரிப்பா, எதுக்கு வரல? நூல் விலை ஏற்றமா, மின் கட்டண உயர்வா, எல்லாத்துக்கும் சீமா வரணும். ஓட்டு உதயசூரிய ரெட்டலை கையில் தாமரை, உனக்கு கட்டி பிடிக்க நானு, கண்ணீரை துடைக்க நானு, கை கொடுக்க நானு, கூட இருந்த அழுக நானு, ஓட்டு அவனுக்கு. பெற்ற பிள்ளைகளை நம்பாத கூட்டம் இது. பெற்ற பிள்ளைகளை நம்பாது. இங்க பாருங்க, இப்ப என் தங்கச்சி ஆசிரியையா இருக்குன்னா, அரசு பணியில் இருக்குன்னா போட்டியிட முடியாத தேர்தலில் பணியை ரிசைன் பண்ணிட்டு வரணும், வேலையை விட்டுட்டு வரணும். ஆனா இப்ப எம்எல்ஏவா இருக்கிறதுல ஒருத்தர், இப்ப எங்க உதாரணமா எங்க மாமா நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ, ஆனா எம்பிக்கு நிக்கிறார். எப்படி? ஒருவர் ரெண்டு இரு ஒருவர் ரெண்டு பதவிக்கு போட்டியிடுறாரு. என்ன ஜனநாயகம்? சரி, இப்ப எம்பியா ஜெயிச்சுட்டா என்ன பண்ணுவாரு? இதை ரிசைன் பண்ணுவார். ரிசைன் பண்ணிட்டா என்ன ஆகும்? அங்க ஒரு தேர்தல் வரும். அந்த தேர்தலில் மக்கள் மீது சுமத்தப்படுது. இப்ப என்ன பண்ணலாம்? இந்த தேர்தலுக்கு செலவு யாருது? என் மக்கள் காசு. இது பதவி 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 ஆசையில தானே இது நடக்குது. இப்ப என்ன மாற்றத்தை பண்ணலாம்? இப்ப அவர் ஒருவேளை எம்பியா இருந்துட்டு இதை ரிசைன் பண்ணா, ரெண்டாவது இடத்துல வந்த எம்எல்ஏ யாரு? வேட்பாளர் யாரு? அவர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாங்கினாரா? ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் வாங்கின ஒருத்தர் இருக்காரா? இடைக்கால ரெண்டு ஆண்டுக்கு இவரே எம்எல்ஏன்னு சொல்லு சொல்லு. அப்படி இல்லை, கட்டாயம் தேர்தல் வைக்கணும். வைக்கிறியா? வைக்கிறியா? இப்ப எம்பியா போயிட்டார்ல, இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டார் இந்த எம்பி எம்எல்ஏ பதவியை. எவ்வளவு செலவாக போகுது இந்த இடைத்தேர்தலுக்கு? இருபத்தஞ்சு கோடியா? இருபத்தஞ்சு கோடி அவர்கிட்ட வாங்கு. எப்பா உன்னாலதான் இந்த தேர்தல் வருது, உன்னாலதான் இந்த செலவு. மக்கள்கிட்ட போய் மக்களின் வரி காசுல இந்த செலவை பண்ண முடியாது. நீ கொடு, கொடுத்துட்டு நீ பதவி பிரமாணம் ஏத்துக்க. எப்படி இருக்கு மாற்றம்? அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம்.
மக்களால் தேர்வு செய்யப்பட்டவருக்கு தான் மந்திரி பதவி. இரண்டு முறை பத்து ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட முதன்மை அமைச்சர் ஐயா மன்மோகன் சிங் ஒரு ஓட்டு கூட வாங்கல. இது ஜனநாயகம்னு நீ நம்புறிய? மக்களுக்கான அதிகாரமா இது? மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் மிக உயர்ந்த பதவியில் இருந்து என்னை எப்படி அதிகாரத்தை செலுத்தலாம்? அது என்ன மக்களாட்சி சொல்லு நீ? இரண்டு முறை உயர்ந்த பதவி, ஒரு முறை ராணுவ அமைச்சர், ஒரு முறை நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன். ஒரு தடவை கூட மக்கள்கிட்ட நின்று ஒரு ஓட்டு கூட வாங்கல. எப்படி கொடுத்தா பதவியை? அப்ப என்ன மாத்த அமைப்ப? அவர் மெம்பர் ஆஃப் ராஜ்யசபா, அவ்வளவுதான். ஆனால் மந்திரி கிடையாது. என்னோட என் மேல் எனக்கு அதிகாரத்தை செலுத்தக்கூடாது, என்னை ஆட்சி செய்யக்கூடாது. அப்ப யார்? மக்களிடம் நின்று மக்களிடம் சென்று மக்களின் நன்மதிப்பை பெற்று வாக்கை பெற்று தேர்தலில் வென்ற ஒருவன் தான் அமைச்சராகணும். அமைப்பை மாத்திர அருண் ஜேட்லி தோற்று போனார் ஒன்றரை லட்சம் ஓட்டுல. எப்படி நிதியமைச்சரானார்? அவர் ஏதோ ஒரு மாநிலத்தில் நீ மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்து ராஜ்யசபா எம்பியா எடுத்து மந்திரி ஆக்கினாய். ஒரே இரவில் பணம் செல்லாது என்று சொல்லிவிட்டார். எங்க மக்களுக்கு அதிகாரம்? நீ மந்திரியா வரக்கூடாதுன்னு நான் தோக்கடிச்சேன், அப்புறம் எப்படி அவர் அதிகாரத்தை கொடுத்த? இந்த அமைப்பு தப்பு, மாத்து. இது என்ன மாற்றம்? அடிப்படை அமைப்பு மாற்றம். முப்பது கோடி மக்கள், ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர், நூத்தி முப்பத்தி முப்பது கோடி மக்கள், அதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர். இப்ப என்ன செய்யறது சீமான்? ஆறு சட்டமன்றத்திற்கு ஒரு பாராளுமன்றம் என்பதை மாற்று, மூன்று சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம் என்று உருவாக்கு, அமைப்பை மாத்து. தேர்தல் வரும்போது தேர்தல் வரும்போது ஒரு பெரும் காதல் வரும்பாரு நம்ம மேல, ரொம்ப அன்பு கொண்டு வருவாங்க, ரொம்ப ரொம்ப காதலிப்பாங்க. வட மாநிலங்கள் ஐந்து மாநிலத்தில் தேர்தல் வரும்போது என் உடன் பிறந்தவனே அம்மா நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் உட்கார்ந்து இருநூறு பொருட்களுக்கான ஜிஎஸ்டி வரியை குறைத்தார். அப்படின்னா சமாளிக்க முடியாத வரி சுமை இது இருந்தால் ஓட்டு போட மாட்டான், தோக்கடிச்சிருவான். அப்ப தேர்தல் வரும்போது வந்து இருநூறு பொருள்களுக்கான ஜிஎஸ்டியை குறைக்கிறாங்க. இது என்ன தேர்தல் பாசம்? தேர்தல் இதை எப்படி சொல்றாங்க உங்க பிள்ளைகள்? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான் இங்கே நடக்கிறது, மக்கள் அரசியல் இல்லை. அப்ப நாங்க என்ன சொல்றோம்? கட்சி அரசியல் தேர்தல் அரசியலை விட்டு விட்டு மக்கள் அரசியலை செய்வது அரசியல் மாற்றம். தேர்தல் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்தது, வென்றது, விட்டு அதோட அடுத்த தேர்தல் வரும்போது அதை பற்றி சிந்திக்கலாம். அப்ப என்ன பண்ணும்? மக்களை பற்றி சிந்தி, கல்வி எப்படி கொடுக்கலாம், மருத்துவத்தை எப்படி கொடுக்கலாம், பாதை எப்படி சரியா போடலாம், தடையற்ற மின்சாரம் எப்படி கொடுக்கலாம், குறைந்த கட்டணத்துக்கு பிள்ளைகளுக்கு எப்படி எப்படி மின் கட்டணத்தை மக்களுக்கு கொடுக்கலாம், இப்படி இப்படி சிந்திக்கிறது எதுவோ அது மக்கள் அரசியல். பத்தாண்டுகளை ஒரு தடவை பத்திரிகையாளரை சந்திச்சு பத்திரிகை, ஒரு நாட்டின் தலைவன் ஒரு நாட்டின் தலைவன் பணம் செல்லாது என்று சொன்னதற்கு அதனால் மக்கள் பட்ட துயரத்துக்கு ஒரு மாறுதலும் வரலையே, அவருக்கு தெரியாதா? தெரியுமா? தெரியாது. ஒரு வருத்தம் தெரிவிச்சுக்கார, ஒரு சிறந்த தலைவன், நான் தப்பு நடந்துருச்சு, என்னை மன்னிச்சுக்க சொல்லணும். நான் வந்தால் அவர் என்ன சொன்னார்? பணம் செல்லாதனா ஊழல் ஒளிஞ்சிரும்னாரு, லஞ்சம் ஒளிஞ்சிரும்னாரு, கருப்பணம் ஒளிஞ்சிரும்னாரு, பயங்கரவாதம் ஒளிஞ்சிரும்னாரு. ஒளிஞ்சிருக்க? கருப்பு பணம் ஒளிஞ்சிரும், ஊழல் லஞ்சம் ஒளிந்து விடும் என்றால் எதற்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் income tax raid, E D raid போகுது? ஏன் போகுது? அப்ப ஒளியில ஆயிரம் ரூபாய் செல்லாது நீங்க, ரெண்டாயிரம் தான் செல்லும் நீங்க. அப்புறம் ஏன் ரெண்டாயிரம் செல்லாது நீங்க, ஏன் செல்லாது? இது என்ன விளையாட்டு இது? யார் கேள்வி கேட்பது? எல்லாமே தான் தோன்றி அதிகார திமிரில் எதை வேணாலும் செய்யலாம், எவனும் கேட்கக்கூடாது.
திருப்பூர் எங்க இருக்கு, நம்ம எங்க இருக்கோம், நம்மளை எங்க வச்சிருக்க போற? இன்னும் கொஞ்ச நாள் தான். ஈரோடு கிழக்குக்கு போய் வேலை செய்ய போகும்போது பார்த்தா தெருவில் பூரா கடை அவன் போட்டு வச்சிருக்கான். இனி அவனை வட இந்தியனை நிறுத்தினா தான் திருப்பூர்ல நம்ம ஜெயிக்க முடியும். இந்த தேர்தலை என் தங்கச்சியை ஜெயிக்க வச்சா தான். இனிமே இந்திக்காரியை விளையாத கொண்டாந்தான் அதாவது நிறுத்தம் இருக்கு. அப்படித்தானே ஆயிருக்கு. இதை பிஜேபி எப்படி பாக்குது? வட இந்தியர்கள் வருகையை, வட இந்தியர்கள் குடியேற்றத்தை எப்படி பிஜேபி பாக்குது? காங்கிரஸ் திமுக எப்படி பாக்குது? எப்படி பாக்குது? அவன் எதிர்க்க மாட்டான். வட இந்திய கூலிகளை வரவேற்பான். ஏன்? அவன் ஓட்டர்ஸ் அவர்கள். மோடி வரும்போது கூடி கைதற்றவன் யார்? பான் பராக்கு போட்டுட்டு பூரா மாதன்மை இதர் மே ஷாத் மே ஹே இந்தியா சவர் நேசன் ஹே, அந்த ஹே தான். நம்ம ஆள் கிடையாது. உனக்கு இன்னைக்கு கூலிக்கு ஆளு, நாளைக்கு நீ அவனுக்கு கூலி ஆளு. இன்னைக்கு கூலி, நாளைக்கு அவன் முதல் ஆளி. இப்படித்தான் எல்லா தேசிய இனங்களையும் படையெடுத்து அழித்தார். கேரளாவில் வங்காளி, இங்க வட இந்தியன் குஜராத்தி, பீகாரி. பாத்துக்க, ஒரு தடவை உங்க அண்ணனை ஜெயிக்க வச்சு உட்காரவையே எங்க என்னைக்கு காலி பண்ணி போனான்னு தெரியாது, அவனே போயிடுவான். நீ கொத்தனார் வேலைக்கு வரமாட்ட, கொத்தனார் வேலைக்கு வரமாட்ட, நீ தச்சு வேலைக்கு வரமாட்ட, நீ ஜவுளி கடைக்கு வேலைக்கு வரமாட்ட. உனக்கு என்ன அது அவமானம். எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு. தர மேம்பாட்டு பயிற்சி கொடுப்பேன், திறன் மேம்பாடு என் பிள்ளைகளுக்கு. நூறு நாள் வேலை திட்டத்தை எப்படி கையாளுவாய் சீமான்? நூறு நாள் வேலை திட்டம் கிராம பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் யாரு? ஆ, அங்க ஒரு ஆபீஸ் போர்டு, நூறு நாள் வேலை திட்டம். அப்பா பெரியப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை? தம்பி எனக்கு கரும்பு வெட்டணும்டா, ஐம்பது ஆள் வேணும். அங்க பதிவு பண்ணுங்கப்பா ஆபீஸ்ல ஐம்பது ஆள். காலையில வண்டி அனுப்பி கூப்பிட்டுக்கிறங்கப்பா, தோட்டத்துல கரும்பை வெட்டு கரையேறு, ஐநூறு ரூபாய் கையில கொடு, நேராக ஆபீஸுக்கு போ. அது என்ன நூறு நாள் வேலை திட்டத்தில் என்னப்பா சம்பளம்? நானூறு. அந்த நானூறை கொடு, தொள்ளாயிரத்தை கொண்டுட்டு வீட்டுக்கு போ. உன் உழைப்பு உழைப்பு உழை உன் உடல் ஆற்றல் உழைப்பில் ஈடுபட்டுருச்சு, விவசாயம் கடலை, உற்பத்தி பெருகுது, வருமானம் இருக்குது, வறுமை போயுது. இதுதான். இப்ப இதை எப்படி வேலை செய்யா? வட இந்திய வர்றான வேலைக்கு ஆளு, நீ உழைப்பிலிருந்து வெளியேறுகிறாய், உழைப்பின் தேவை அப்படி இருக்கு, அவன் வந்து நிறைவு செய்யறான். இப்ப நான் என்ன செய்யறேன்? ஐயா ஜவுளி கடை முதலாளி என்று சொல்றாரு, தம்பி நமக்கு ஒரு ஐநூறு பேர் தேவைப்படுது, பெரிய ஷோரூம், நமக்கு நல்லா படித்த பிள்ளைகள் எழுதி வச்சுக்கிறோம் வேலைக்கு, பதிவணி திறன் மேம்பாடு. மதுக்கடை அது எப்போ மூடி சட்டை போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு, நோ சாராயம், நோ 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 டாஸ்மாக் இருக்கு. அப்ப என்ன பண்றது? எல்லா நாடுகளிலும் தேசிய குடிபானம் இருக்கு. ரஷ்யானா ஓட்கா, சில நாடுல சாம்பன், சில நாடு ஒயின், இப்படி பல நாடுகள்ல இருக்கு. தமிழ் தேசிய இன மக்களின் மது பனம்பால் தென்னம்பால் திறக்கிறோம். தமிழ் தேசிய இன மக்களின் குடிபானம் கரும்பு சாறு, கரும்பு சாறு, பழச்சாறு, இவையெல்லாம் இவையெல்லாம் இவற்றையெல்லாம் நம்ம வந்து திறக்கிறோம். அது நேரம் ஓடி போச்சு. ரெண்டு நிமிஷம் இருக்கா? ரொம்ப பேசுறான்னு ஒரு வழக்க போடுவாங்க. Me too.